மீல் மேக்கர் சிக்கன் 65 பொடி, வீட்ல அரைச்ச மிளகா பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு,
கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, லெமனே. soya65 சாப்பிடலாம்
வாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல, சிக்கன் மாதிரியே.
லெமன் டேஸ்ட்
சூப்பரா இருக்கு, நல்லா ஃபேண்டாஸ்டிக்.
மீல் மேக்கரை சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே 20 நிமிஷம் கூட நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு சிக்கன் 65 பொடி ஃபுல்லாக கொட்டிடுங்க. உங்களுக்கு உரப்பு வர்றதுக்காண்டி 65 பொடியை ஃபுல்லாக கொட்டிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. அரிசி மாவு போட்டால் நல்லா மொறுமொறுன்ட்டு வரும். இப்போ நம்ம soya65 தான் செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நாங்கள் சின்ன மீல் மேக்கர், பெரிய மீல் மேக்கர் ரெண்டையுமே போட்டிருக்கோம். மீல் மேக்கர்னால் சோயா. நெக்ஸ்ட்டு வீட்டு தனி மிளகா பொடி லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூனு. சிக்கன் பொடியை அதிகமாக போட்டோம். நெக்ஸ்ட்டு உப்பு ரொம்ப கம்மியாக போதும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களால் முடிஞ்சளவு லைட்டாக தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேணாம். ஏன்னா நம்ம இப்போ 65 செய்ய போகிறோம். இது லெமன் எதுக்குன்னு பார்க்குறீங்களா? லாஸ்ட்டாக புழிஞ்சு விட்டு 65 சாப்பிட்றதுக்கு. மழை வந்துடுச்சு, அங்கிட்டு சமைக்கலாம்னு பார்த்தா அதான் இங்கிட்டு வந்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே அடுப்பில் எண்ணெய் அடுப்பை மட்டும் எரிய வைக்கிறது தான் பெரிய இது. அடுப்பை எரிய வச்சுட்டு இந்தா இருக்கு அடுப்பு. அடுப்பை எரிய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே இதை போட்டு எடுத்து சாப்பிட்றது தான். லைட்டாக கருவேப்பிலை போடணும், நாங்கள் லாஸ்ட்டாக போட்டுக்கிறோம், மறந்துட்டோம். அஸ்வின் கருவேப்பிலை வாங்கிட்டோடா.
இந்த வாங்கிட்டு வந்துடுறேன்.
கருவேப்பிலை கொத்தமல்லி.
இந்த 5 நிமிஷம்.
அகிலேஷ் அடுத்து வேற எரிய வைக்கணும்.
ஓகே,
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
விறகு வேற மழை பெஞ்சனால பாதி நனைஞ்சிருச்சு.
அகிலேஷ் நினச்சா முழுசா நனைய விட்டுருவேன்.
இப்போ பாரு சீனி எரிக்காட்டி பாரு, எரிச்சிருவேன்றிக்கான். அங்கிட்டு மழை பெய்யுது, இவன் எரிக்கிறேன்றியான். எப்படி எரிய வரியான்னு பார்ப்போம்.
இந்த விறகு கொஞ்சம் லைட்டா எடுத்து போடு.
டேய், இதை மட்டும் வச்சா எரியதாண்டா செய்யும். மட்டை எதையாச்சும் வைங்க, அப்பதான்டா விடாம எரியும். இந்த கட்டையை கூட வைங்கடா.
அப்படியே போட்டுக்கிட்டே இரு.
ஏய், அந்த பெரிய கட்டையை எடுத்து வைடா சும்மா. இது குத்திர போதுடா முள்ளு.
நுனியில வைடா. இன்னும் கொஞ்சம் தக தகன்னு எரியும். கொஞ்ச நேரம் மேலாப்பிலே பிடிச்சிட்டு இரு. இந்த விறகுலாம் எடுத்து போடு.
சும்மா வைடா, வடை சட்டி வைடா.
அணைய போதும், அணைய போதும்.
இந்தா அமர்த்திட்டியாடா இங்கிலீஷு.
விறகு போடுறான். இல்ல நீ அது எரியுதுடா, எரியுதுடா சீனி. உள்ள மட்டும் கொஞ்சம் தள்ளி விடுற சீனி.
ஊதுங்கடா டேய், அதை மட்டும் இருந்தா எவ்வளவு நேரம்டா? போதும்டா டேய். ஏன்டா பின்னாடி யாரா வச்சு சாப்பிட போற? பின்னாடி கழுவிட்டு இருக்கு. இந்தாடா இதை கழுவுடா, கழுவுடா. பின்னாடி விட்டா சோப்பு போட்டு கழுவிடுவான் போலேடா. இந்தாடா இலையவே கழுவி கிழிச்சிருவான் போலேடா சீனி.
கிழிச்சிட்டான்.
இங்க பாருங்க, நம்ம கருவேப்பிலை செடியில கருவேப்பிலை பிடுங்க போறோம். வாங்க பிடுங்கலாம்.
ஊத்து ஊத்து.
ம், இது தெரிக்க போதுடா.
மெல்ல கொஞ்சம். 1.
நல்லா வேண்டாம். ம், சீனிக்கு போதும். டேய் விறகு எடுத்து ரெடியா வைங்கடா. மட்டை இன்னி பிச்சு தாங்கடா.
ரெடியா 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 இருக்கு.
Ready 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 ready.
எரிய எரிய வந்து ஆஃப் ஆயிருச்சுன்னா போச்சுடா.
அடியில பிடிக்கிறோம்.
பிடிச்சா பிடிச்சிட்டு போகுது.
தெரிக்குதா?
ஏன் தெரிக்கணுமா? ம், ஐலேசை மட்டும் விட்டா நேரம் செஞ்சிருப்பேன்டா. அவன் வாட்டுக்கு சீனியை விட்டதாண்டா தப்பா போச்சு.
கை வேற கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்க.
ஏ ஆமாடா, விறகே நல்லா பிடிச்சிருச்சா. உடனே குச்சி பிடிக்காது நீங்க சீனி.
டேய் நீ சொன்ன.
அது பிடிச்சு முன்னே எப்படி இருக்காது.
ஏ ஒரு குச்சி ஏறா
டக்குனுங்க கைக்கு வந்துட போதே.
ஏறா பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டேன். ஆ ஒன்.
நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா வெந்துருச்சு போல.
எடுத்துருவோமா?
ம்,
இரு அப்படியே எடுக்கிற மாதிரி
ம்,
பிளேட்டு கிட்ட வை கரெக்டா. சூப்பரா இருக்கும் போல. எண்ணெயா வரும்.
இது வடிகட்டிட்டு.
நீ ஒரு 2 ரவுண்டு பண்ணும்.
ம், 65 ஆட்டம் தெரியுது.
குக்கரேவா?
எண்ணெயை லாஸ்ட்டாக அடிக்கட்டிடும்.
மழை வேற எப்படி பெய்யுது. ஆனால் மழையில சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல, சிக்கன் மாதிரியே. ம், இந்தாடா சீனி சாப்பிட்றோம். எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
முருகலா டேஸ்டா இருக்கும்.
வா, இதை போடுவோம் அடுத்து. நல்லா கொதிக்க வைப்பாங்கடா.
ம்,
சூப்பராக இருக்குல்ல? அதுக்குள்ள தட்டே காலியாயிடுச்சு.
முதல் சுட்டி போட்ட எல்லாமே காலி ஆயிடுச்சு.
அதான் பண்ணிடுவோம். எலுமிச்சை பழத்தை புழுந்து விட்டு
soya65 சாப்பிடலாம்.
வாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த கொட்டை போடுறியா மாதிரி.
நல்லா இருக்கான்னு சொல்றான்.
லெமன் டேஸ்ட் மொறு மொறுன்னு இருக்குப்பா. இதுதான்ப்பா
லெமன் டேஸ்டா soya65 டேஸ்டாடா?
soya65 taste.
சூப்பரா இருக்கு, நல்லா ஃபென்டாஸ்டிக்.